கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் புதன் நட்சத்திர சஞ்சாரம் செய்வது, சனி வக்கரத்தில் இருக்கிறது. கண்டிப்பாக எழுத்து துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆன்மீக துறைகள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. வெளியூர் வெளிநாட்டுக்கு ஒரு வேளை இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பொதுவாகவே இன்றைய நாள் நல்லா இருக்கும். நிறைய பேர் எழுத்து சம்பந்தப்பட்ட, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட, கையெழுத்திடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்றைய நாள் கண்டிப்பா எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு எதிர்பாராத பிரயாணமும் எதிர்பாராத தனலாபமும் 4:15 சாயந்தரம் 4:15க்கு அப்புறம் கண்டிப்பா நற்செய்தி வீட்டு கதவை தட்டக்கூடிய அற்புதமான நாள். முக்கியமான கொரியர்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதை கண்டிப்பா வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். பெரியவங்களுடைய ஆதரவுடன் நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள் உங்களுக்கு உருவாகக்கூடிய பிராப்தம் மிக அதிகமாக இருக்கு. ரங்கநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.